ரெண்டாவது கேள்வி, தாசேந்திர திஸ்ஸ எனக்கம் මොනාද කළේ? பதினாறுல இருந்து முப்பத்தாறு வரைக்கும் என்ன செஞ்சாய்? வாலிப காலம் என்ன செஞ்சாய்? செல்லு කියපන්, හරියට කියපන්. දුන්නු වගකීමට මොනවාද කළේ? තෝගේ තෝගේ තරුණ කාලේ මොනවාද කළේ? ஏன் இந்த பதினாறுல முப்பத்தாறுலையும் கேட்கிறேன் தெரியுமா? ஏன் தெரியுமா? இந்த வாலிபத்தை பத்தி தனியா கேட்கிறேன் தெரியுமா? சஹாபாக்கள் அவ்வளவு பேரும் வாலிபர்கள் தான், அவ்வளவு பேரும் வாலிபர். நானே கிழட்டு கட்டைகள் அல்ல, கிழட்டு கட்டைகள் அல்ல, எல்லாம் பதினாறுக்கு முப்பத்தாறுக்கும் இடையில தான். சுபஹானல்லாஹ். ஜஃபர் அலி அல்லாஹ் மோத்தா இல்ல, மோத்தா போகல எத்தனை வயசு? முப்பத்தி மூணு வயசு. அவரது திஸ்துனாய். சுபஹானல்லாஹ். அவங்களை கண்ணியப்படுத்துறதுக்காக வேண்டியே தான் இந்த உம்மத்துக்கிட்ட பதினாறுல இருந்து முப்பத்தாறு வரைக்கும் என்ன செஞ்சாய்? හම්බ කළා, හම්බ කළා, ජපාන් ගියා, සෞදි ගියා, ගෙවල් බැන්දා, කසාද බැන්දා, ළමයි හම්බ වුණා. අයිය செல்லுங்க நீங்க பதில். ජපාන්ல කලිකියා ආண்டவனே வருஷ கணக்கு. இஞ்சாதி உள்ள குட்டியில காயுது அநியாயம், பாவம் பச்சை அநியாயம். சும்மா பேத்து துனியால பாடுபட்டு பாடுபட்டு சம்பாரிச்சு கல்லை மண்ணை கூட்டு அடே நுபுவத்துக்கு செலவழிக்க தந்த காலம், சஹாபாக்கள் கொடுத்த காலம், நபிக்கு நபிக்கு உசிரூட்டிய என்ற தீன் வளர்க்கப்பட்டது, அல்லாஹ் தீன் பாதுகாக்கப்பட்டதெல்லாம் வாலிபர்களை கொண்டு சென்றது. இவன் துனியாவை கட்டி காக்கான் ஆண்டவனே. அம்பகலா பாபா நீங்க போங்கண்ணா, உங்களுக்கு சம்பாதிக்க வயசுனா எனக்கு வயசுக்கு தான்ண்ணா, நீங்க போங்கண்ணா, ஜப்பான் போங்கண்ணா, போங்கண்ணா, நீங்க போயிட்டு வாங்கண்ணா, சம்பாதிக்க காலம் என்ன? பெரியப்பா பெரியப்பா அவர் கட்ட கேட்டுக்கு புள்ள குட்டியும் கெடுத்து. வாலிபத்தை பத்தி தனி கேள்வி பதில் சமைங்கோ. දැන් ඉන්න තරුණයෝ මෙදෙයිනේ කියලා පින්වන්තයෝ. ඉප්පිகிற පොඩියමාරිගේ வாலிபர்கள் அநியாயம் செல்லப்பட பாக்கியசாலிகள். அவங்களுக்கு என்ன ஒரு මග පෙන්වීමක් තියෙනවා. උලමාක්கள் විනකාල මුඩු කාල විරටි විරටි පුඩිචි කිඩිච ஒரு மாதிரியா ஸ்கூல் கேட்டுக்கிட்டு இருந்து விரட்டி பிடிச்சி கோந்து சேர்த்து சுண்ணத்தை சூரத்தை போட்டு மாஷாலான்னு சமைச்சது கூட லைன் இப்பீக்கு வாலிபர்கள். நாங்க මගේ වයසේ කට්ටිය කල්පනා කරන්නකෝ අපේ තරුණ කාලේ කොයිද ගියේ? எங்கட வாலிப காலங்களை பத்தி கேட்டா நாங்க எப்படி பதில் சொல்றீங்க? எங்கட வாலிப காலங்கள் எப்படி போன? இப்ப இங்க பொடியமாறு மாஷா அல்லாஹ் பாக்கியசாலிகள் எல்லாரும் தீனுக்காண்டி பாடுபடுறாங்க. මෙවර හත්දාස් හාරසියක් ආවා. හත්දාස් හාරසියක් අවුරුදු දාසයයි දාහතයි අතර පයිනාරුக்கும் පයිනலுக்கு விடப்பட்ட வயசுல ஏழாயிரத்தி நானூறு பேர் வந்து நாலு கோடி நாற்பத்தி நாலு லட்சம் செலவு. நாலு கோடி நாற்பத்தி நாலு லட்சம் செலவு. ஏழாயிரத்தி நானூறு பேர் வந்தாங்க. ආර කෝටි හතලිස් හතර ලක්ෂයක් වියදම්. சுப்ஹானல்லாஹ், பெரிய பாக்கியசாலி. என புள்ள ஊட்டியது சுண்ணத்துல சூரத்துல போட்டுக்கொண்டு மாஷா அல்லாஹ்னு ஒரு அமைப்புல போறான். இதை பாத்தீங்கல செலவனுக்கு.
இங்க வா, இங்க வா. எந்த தாடி வழக்கு வாப்பட முன்னுக்கு வெக்கம் இல்லையா? பாப்பே முடியன போல நீ என்ன பதவ? ஆ, வெட்டு வெட்டு வெட்டு. பெரிய அப்பா வளப்பங்கட்ட டத்த உள்ள குட்டியில் முன்னேறக்குள்ள உடுங்க ஆண்டவடி. நாங்கத்தான் சீரழிஞ்சு கேட்டு ஆறாபாயின உள்ள குட்டியில் தீனில முன்னேறானுகள். அளந்தெல்லாம் கிடைக்குது. ஜப்பான் எல்லாம் மொக்கா குகை கியாத் ලෝකේ අන්තිම කොනට ගියත් අලන්දෙல்லாம் கிடைக்கிறது. ஒரு சதம் கூட கிடைக்கிறது. நீ முயற்சி செஞ்சாலும் சரி, செய்யாட்டி சரி, தீனுக்காண்டி பாடுபடுறதுதான் எங்கட பொறுப்பு. கேட்பான் கேள்வி, பதில் சமைக்கும். மலக்கள் சொல்லுவாங்க, யா அல்லாஹ் தொழுகை அப்செட், யா அல்லாஹ் தொழுகை அப்செட், யா அல்லாஹ் தொழுகை சரியா எல்லாம் சரி அனுப்புங்கன்னா. மலக்கள் சொல்லுவாங்க, தொழுகை அப்செட் யா அல்லாஹ். அப்செட் தானே நீ, நீ பாபா அப்செட் தான். சுபல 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 சுபல்லா சுபல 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 மட பறக பாக்கு. அளந்தில்ல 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 அளந்தில்லடா அளந்தில்ல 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 அளந்தில்ல. என்ன தேனு லபர் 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 அல்லா என்ன தேனு ஒழு தொழு அப்செட் யா அல்லாஹ். இரக்கமுள்ள ரப்பு கேட்பான். என்ற ஹபீப், என்ற ஹபீபுடைய உம்மத்துடைய தொழுகை அப்செட்டா சுன்னத்தை போட்டு நிரப்ப.